துணை அனைவருக்கும் இணைய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது பதிவு என்னவென்றால் அமாவாசை நாட்களில் வாழைக்காய் கட்டாயம் சமைப்பது ஏன் தர்ப்பணத்திலும் முக்கியத்துவம் பெறுதே அது என்னவென்று பார்ப்போம் அமாவாசை நாட்களில் காய்கறிகளில் வாழைக்காய் கட்டாயம் சேர்ப்பதன் காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம் அதை போல் தர்ப்பணம் கொடுக்கும்போது அதை செய்து வைக்கும் பிராமணருக்கும் தானமாக வாழைக்காயை கொடுப்பதும் உண்டு அமாவாசை அன்று சமைக்கும் காய்கறிகளில் வாழைக்காய் கட்டாயம் இடம்பெறும் அதனுடன் பாகற்காய் பெரண்டை மற்றும் பலாக்காய்களுக்கும் தனி முக்கியத்துவமும் உண்டு இதற்கு ஒரு கதையும் கூறப்படுகிறது என்னவென்று பார்க்கலாம் அமாவாசை விரத சமையல் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்தனருக்கு கொடுக்கும் பொருட்களில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது ஐதீகம் வாழையடி வாழையாக நமது குளம் வளர வேண்டும் என்பதற்காக வாழக்காய் இதில் பயன்படுத்தப்படுகிறது அதை போல அம்மாவாசை நாளில் பாகற்காய் பெரண்டை பலாக்காய் போன்றவற்றையும் கண்டிப்பாக சேர்த்து சமைக்க வேண்டும் ராஜவம்சத்தைச் சேர்ந்த விஸ்வாமித்திரர் புகழ்பெற்ற ராஜரிஷி ஆவார் இவரது கடுமையான தவப்பயனால் இவர் பிரம்ம ரிஷியாக உயர்ந்தார் மேலும் இவர் வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி எனும் பட்டத்தையும் பெற்றார் ஆனால் இப்படி பட்டத்தை இவர் பெறுவதற்கு முன்பு இவருக்கும் வசிஷ்டருக்கும் மோதல் இருக்கும் ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் சார்தம் செய்ய உள்ளதால் தாங்கள் தங்கள் வீட்டிற்கு உணவு அருந்த வேண்டும் என அழைப்பு விடுத்தார் வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இருவருமே பயங்கர கோபக்காரர் முனிவர்கள் வசிஷ்டரின் இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என கூறினாராம் இதை கேட்ட வசிஷ்டர் திகைத்து போனார் ஆயிரத்தெட்டு காய்கறிகளா அத்தனை வகை காய்கறிகளையும் எப்படி தேடிப்பிடிப்பது எப்படி சமைப்பது என குழப்பம் அடைந்தார் ஆனால் அருகில் இருந்த வசிஷ்டரின் மனைவியையும் தீவிர பதிவிரதையுமான அருந்ததி விஸ்வாமித்திரரின் வார்த்தைகளை ஏற்று நீங்கள் கூறியபடி ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் சுவாமி என பணி உடன் அது பதில் சொன்னார் சிராதம் கொடுக்கும் நாளும் வந்தது ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட வந்தார் வாழ இழை போட்டு உணவுகளை பரிமாறத் தொடங்கினால் அருந்ததி முதலில் எட்டு வாழக்க வைத்தான் பிறகு பாகற்காய் பெரண்டை பலாக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் பரிமாறியதாகி விட்டது சுவாமி என பணியுடன் விஸ்வாமித்திரரிடம் கூறினார் இதை கேட்டு ஆத்திரமடைந்த விஸ்வாமித்திரர் என்ன இது நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் சமைத்து பரிமாறச் சொல்லி கேட்டால் நீ நான்கு காய்களை மட்டும் பரிமாறிவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் பரிமாறியதாகி விட்டது எனச் சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாய் என கோபமடைந்தாராம் அதற்கு அமைதியாக பதிலளித்த அறிந்தது சுவாமி தாங்கள் அறியாதது இல்லை அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோபப்படலாமா காரவள்ளி சதம் புரோஹிதம் பஜ்ரவள்ளி சதம் திரியம் பிஷ சச்சதம் புரோஹிதம் சாத்தக்காலே விதியது என சாஸ்திரங்கள் சொல்கின்றன அதாவது பாகற்காய் நூறு காய்களுக்கும் பிறண்டை முன்னூறு காய்களுக்கும் பலாக்காய் அறநூறு காய்க காய்கறிகளுக்கும் சமமாகும் இவை ஆயிரம் காய்கறிகள் ஆகிவிட்டன இதோ எட்டு வாழக்காய் வைத்துள்ளே மொத்தம் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது என கூறினான் இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியின் கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசிர்வதித்து சென்றார் சாஸ்திரங்களிலேயே சொல்லப்பட்டுள்ளதன் தன் காரணமாக உயர்வான இந்த நான்கு காய்கள் மட்டும் அம்மாவாசை சமையலில் முக்கிய இடம் பிடிக்கின்றன மேலும் அம்மாவாசை நாளில் தோரம் பருப்புக்கு பதிலாக ஆசி பருப்பு வைத்து சமைக்க வேண்டும் கீரை முள்ளங்கி உருளை பீன்ஸ் கத்திரிக்காய் முட்டைக்கோஸ் முருங்கைக்காய் கோவக்காய் போன்ற காய்கறிகளை சமைக்க கூடாது இவ்வாறு அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதுதான் அம்மாவாசை நாளில் நாம் என்ன சமைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம் நன்றி வணக்கம்